இங்கே வீட்டில் கோமதி, ராஜி, மீனா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பழனியும் சுகன்யாவும் அங்கே வரவோ அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு காஃபியெல்லாம் போட்டுன்னு கொடுக்குறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன தனியாக பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா ராஜி கிட்ட சொல்லிட்டு, சரி சரி நீங்களும் எடுத்துகிட்டே குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா முறுக்கு சாப்பிட்டு, அக்கா எப்பக்கா சுட்ட அப்படின்னு சொல்லவும், ஆ போன வாரம் அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லாதக்கா, இது நல்லா இருக்குது, கடையில் தானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பாண்டியனும் செந்திலும் அங்கே வராங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் எந்திரிக்கவும், எல்லாரும் உட்காருங்கப்பா உட்காருங்க அப்படிங்கிறாங்க. வாங்க மாமா நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி செந்தில் கூப்பிடவும், இல்லப்பா ராஜி பரவாயில்ல, சாப்பிடும்போது எந்திரிக்க கூடாது, நீ உட்காந்து சாப்பிடுப்பா அப்படிங்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு, ஏன் கோமதி சரவணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க வேலைக்கு தான் போயிருப்பான், இல்லை டைம் ஆச்சு இன்னையே காணாமே, நேரம் வந்திருப்பான்ல அப்படிங்கிறாங்க. இல்லை தங்கமயில அவன் கூட்டிகிட்டு தானே வரணும், அதனால தான் வந்துட்டு இருப்பானா இருக்கும். அது சரி நீங்கள் என்ன சம்மந்தமே இல்லாமல் இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இன்னைக்கு வந்துட்டு கடையை சீக்கிரமே மூடிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோமதி கேட்கவும், அட நீ வேற ஏன் கோமதி, உமையாக்கா வீட்டுக்காரர் வந்துட்டு கடைக்கு வந்திருந்தாரு, அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் செந்திலுக்கு கால் பண்ணி ஒரு பிரச்சனை, உடனே ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னான். அதை கேட்டு கோமதி ஒன்றும் புரியாமல் செந்தில பார்க்கவும், அப்போ அவரு வந்துட்டு ஆமாம்மா ஃபோன் பண்ணி சீக்கிரம் வீட்டுக்கு வாடான்னு சொல்லிட்டு கூடவே அப்பாவையும் கூட்டிகிட்டு வான்னு சொன்னாரு. அண்ணா அப்படி சொன்னதுமே நாங்களும் வந்துட்டு போட்டதை போட்டபடி விட்டுட்டு வந்துட்டோமா. அதை கேட்ட கோமதி, என்னடா பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதைத்தான் அண்ணா சொல்லவே இல்லையேம்மா. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க இங்கே வீட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லையே, நீங்களே பார்க்குறீங்களே, நாங்கள் ஜாலியாக வந்துட்டு முறுக்கு சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம். அதை கேட்ட செந்தில் அப்போ வேற என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ ராஜி இருந்துட்டு, ஒருவேளை மாமாக்கு ஏதாவது பிரச்சனையும் இருக்குமோ என்னவோ, ஐயோ என்னன்னு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ பாண்டியன் வந்துட்டு, இல்லை செந்தில் நீ சரவணனுக்கு ஃபோன் போட்டு கேளு அப்படிங்கிறாரு. இங்கே செந்தில் கால் பண்ணிட்டு, அப்பா அண்ணா வந்துட்டு ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லவும், அப்போ கோமதி இருந்துட்டு அவன் வண்டி ஓட்டிட்டு இருப்பானா இருக்கக்கூட அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதிர் அங்கே வராரு. அதை பார்த்துட்டு ராஜி, ஆமா நீ வேலைக்கு போகல, நீ என்ன திடீர்னு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன், சரவணன் தான் கால் பண்ணி உடனே வீட்டுக்கு வர சொல்லி சொன்னாரு. அதை கேட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தோடயே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு, என்ன கோமதி இது, எல்லாத்தையும் வந்துட்டு அவசரமாக வீட்டுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு அவன் இன்னும் ஆளையே காணோம். அப்போ மெயினாக இருந்துட்டு, அத்தை இன்னைக்கு யாருக்காவது பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டி நீ எப்படி கேட்குற? இல்லை அத்தை வீட்டிலேருந்து எல்லாத்தையும் வந்து ஒட்டுக்கா ஒரு ஒப்பக்க வர சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாமா பிளான் பண்ணாரோ என்னவோ. இல்லை மீனா, பங்குனியில் வந்துட்டு நம்ம வீட்டில் யாருக்கும் பிறந்த நாள் இல்லையே. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலு வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு கோமதி, என்னம்மா நீ மட்டும் தனியாக வர, ஏன் சரவணன் உன்னை கூப்பிடறக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ண அவர் எடுக்கவே இல்லை, அதனால தான் நான் பஸ் ஏறி நானே வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கும் ஒரே குழப்பமா இருக்குது. இல்லை செந்தில் என்னடா இது, எல்லாத்தையும் வந்துட்டு ஏதோ பிரச்சனை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொன்னது இல்லாமல் இந்த பிள்ளைய வந்துட்டு ஃபோன் பண்ணால் எடுக்காமல் தனியாக வர வச்சிருக்கான். அப்படி அவன் வேற எங்கே தான்டா போயிருக்கான், பத்தா குறைக்கு யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே வர மாட்டேங்கிறான். ஏன் கோமதி அவன் அப்போ எங்கே தான் போயிருப்பான், என்ன பிரச்சனை வேற தெரியலையே அப்படிங்கிறாரு. இங்கே கதிர தங்கமயில ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மயில் இருந்துட்டு, என்னத்த யார் வந்துட்டு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், வேற யாரும் உன் புருஷன் தான், எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான், இப்போ பார்த்தா அவனை காணோம், பிரச்சனையா என்ன பிரச்சனை அத்தை அப்படின்னு சொல்லவும், ஐயோ இவ வேற ஏண்டி, நாங்களே வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு தெரியாம தான் மண்டையை உடச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ பழனி இருந்துட்டு, இருங்க நான் வேணா சரவணனுக்கு கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா இவங்கெல்லாம் வந்துட்டு கால் பண்ணி எடுக்கல, நீ பண்ணா மட்டும் எடுத்துருவானா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை மச்சான் நான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு என்ன ஆச்சுடா உன் காலை எடுக்கலையா அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா ஃபுல் ரிங் போது எடுக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஆமா கோமதி அரசி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாண்டியன் இப்படி கேட்டதுமே இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கோட பார்க்குறாங்க. இங்கே கோமதியே இருந்துட்டு ஆமாம் உங்கள் அருமக பொண்ணு இனி வீட்டுக்கு வரலீங்க. என்னது இன்னும் வீட்டுக்கு வரலையா, நீ ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே எப்போ வருவேன்னு சொல்லிட்டு. இல்லைங்க நாலரை மணிக்கு நான் அவளுக்கு ஃபோன் பண்ணினேன், கிளாஸ் முடிய ஆறு மணி ஆகும்னு சொல்லி சொன்னா. நீ அதையெல்லாம் கேட்டு சுகன்யா பார்த்தீங்கன்னா அப்படி திருட்டு மொழி முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவள் பாண்டியன் வந்துட்டு என்ன கோமதி அம்புட்டு நேரமாக வந்து கிளாஸ் வைக்கிறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு எங்கள் காலேஜ்ல ஒன்றும் அப்படி இல்லை மாமா, ஒரு வேளை அரசி காலேஜில் இப்படி வைக்கிறாங்களோ என்னவோ அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் ஆமாம் சும்மா எப்போ பாரு பிள்ளைகளை வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்னதான் பண்ணுவாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட கோமதி ஆமாம் ஆமாம் அவளை இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டாலே ஏன் கேட்குறீங்க, என்ன நேரம் பாரு வந்துட்டு ஃபோனும் கையுமா தான் இருக்கா, யாராவது ஏதாவது சொன்னால் ஆமாம் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு எனக்கு அறிவுரை பண்ணாதீங்க, சும்மா அந்த காலத்தாளுங்க மாதிரி பேசாதீங்கன்னு வேற சொல்கிறா. அதை கேட்டீங்க பாண்டியன் சிரிக்கவும் அப்போ கதிர் இருந்துட்டு அம்மா இந்த பஞ்சாயத்தெல்லாம் விடுங்கம்மா, அண்ணன் எதுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாரு, டேய் அதான் வந்தா தெரியாமல் நாங்களே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இங்கே மறுபடியும் பாண்டியன் டென்ஷன் ஆயிட்டு என்ன கோமதி இது என்பிட்டு நேரம் உட்காந்துட்டு இருக்குது, எல்லாத்தையும் வர சொல்லிட்டு அவன் எங்கே போனான் அப்படிங்கிறாரு. இங்கே ரொம்ப நேரமாயும் வந்துட்டு சரவணன் வரல. ஐயோ என்னது இம்புட்டு நேரமாச்சு, எல்லாரும் வந்தாச்சு, இவன் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன் வீட்டுக்கிட்ட வந்துடுறாரு. இங்கே அரசி இருந்துட்டு அண்ணா வேண்டாண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வாயை மூடிட்டு வண்டி விட்டு இறங்கு அப்படிங்கிறாரு. அண்ணா ப்ளீஸ்ண்ணா புரிஞ்சுக்கோண்ணா அப்படின்னு சொல்லவும் பேசாம வாயை மூடிட்டு என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போறாரு. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஓடி வந்துட்டு அண்ணா ப்ளீஸ்ண்ணா சொன்னா கேளுண்ணா, அப்பாட்ட வந்துட்டு எந்த விஷயத்தையும் சொல்லாதண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு நான் உள்ள வான்னு சொன்னேன் அப்படிங்கவும் அண்ணா ப்ளீஸ்ண்ணா நான் வந்துட்டு தெரியாம தப்பு பண்ணிட்டேண்ணா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருண்ணா, இனிமேல் வந்துட்டு நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அண்ணா ப்ளீஸ் நான் உன் காலில் வேணாலும் விழுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு காலிலே விழுகிறாங்க. அப்பவும் சரவணன் வந்துட்டு வாயை மூடிட்டுரு, உன்னை மன்னிக்கிறதுக்கு வந்துட்டு நான் யாரு, அங்கே என்ன நடந்துச்சு நான் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் அப்பாட்ட சொல்கிறேன், உன்னை மன்னிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்துட்டு அவர் முடிவு பண்ணிக்கட்டும், அண்ணா ப்ளீஸ் நான் தயவு செஞ்சு சொன்னா கேளுண்ணே அப்படிங்கவும் நீ வான்னு சொல்கிற நல்லா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு உள்ள இழுத்துட்டு வராரு. இங்கே அரசியோ அண்ணா விடுண்ணே விடுனேன்னு சொல்லிட்டு அழுதுட்டே வராங்க. இங்கே சரவணனை பார்த்துட்டு கதிர் இருந்துட்டு என்னண்ணா எதுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி நீ வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே கோமதியோ வந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கவும் அப்போ மயில இருந்துட்டு என்ன மாமா எல்லாத்தையும் வந்துட்டு வீட்டுக்கு வர சொல்லிட்டு நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு ஃபோன் பண்ண அப்போ கூட நீங்கள் எடுக்கலீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யாவோ அரசியை பார்த்துட்டு இவன் என்ன குமார் கூட சினிமாக்கு போயிட்டு இவன் கூட வராளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் வந்துட்டு என்னடா ஏதோ பிரச்சனை எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னீங்க, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கிட்டு நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு பாண்டியன் இல்லை உன்னாதானே கேட்குறேன், நீ பாட்டு காது கேட்கலையா, நான் கேட்க கேட்க வந்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்கேன், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் வந்துட்டு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருக்கே, அப்படி என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே சரவணனோ பல்லா கடிச்சிட்டு இங்கே அரசியை பார்க்கவும் இங்கே அரசி இருந்துட்டு ப்ளீஸ்ண்ணே வேண்டாண்ணே சொல்லாதானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு அரசியை பார்த்து ஆமா இவ எப்படிடா உன் கூட வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இங்கே அரசியோ கோமதியை பார்த்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே அரசி அழுகிறத பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிட்டு அரசி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே கோமதியோ அரசி எதுக்கடி நீ இப்போ அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாண்டியனும் ரொம்பவே பதறிட்டு டே ஏன்டா அரசி அழுகுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ உன்னதாண்டி கேட்குற, எதுக்கடி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு சரவணா என்னடா ஆச்சு எதுக்கடா இவ அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. என்னடா உன்னதான் கேட்டுட்டு இருக்க, காலேஜில் ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே சரவணனோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாண்டியனோ என்ன கோமதி அந்த புள்ள பாட்டுக்கு அழுதுட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேளு அப்படிங்கிறாரு. இல்லை சரவணா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி நீ சொன்னாதான்டா எங்களுக்கு தெரியும். இங்கே கதிர் இருந்துட்டு ஏன்னா அரசு யாராவது வந்து கிண்டல் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே மீனாவர் இருந்துட்டு மாமா எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரே பதட்டமா இருக்குது, தயவு செஞ்சு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சரவணனும் எப்படி சொல்றதுன்னு தெரியாம அப்படியே கண் கலங்கிட்டு நிற்கிறாரு. அப்போ பழனி இருந்துட்டு டே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தயவு செஞ்சு சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே கோமதி இருந்துட்டு டே சரவணா ப்ளீஸ் தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் சொல்லுடா, எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல இருக்குது, எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு என்கிட்ட உண்மையை மறைக்காம சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அரசியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு பாண்டியன் ஏமா அரசி நீயாவது தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் வாய் திறந்து சொல்லுமா அப்படிங்கிறாரு. ஏப்பா அரசி ஒருவேளை காலேஜில் டீச்சர் ஏதாவது உன்னை வஞ்சாங்களா, இல்லை நீ படிக்கலன்னு சொல்லிட்டு உன்னை ஏதாவது அடிச்சாங்களாப்பா, இல்லை உன் கூட படிக்கிற பசங்க யாராவது வந்து உன்னை கிண்டல் பண்ணி போட்டாங்களா, இங்கே பாருப்பா அரசி எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட வாய் திறந்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேள்வி மேலே கேள்வி கேட்கிறாரு. அதையெல்லாம் கேட்டுட்டு அரசி பத்தின்னு இன்னி பயங்கரமாக அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு பாண்டியனே ஒரு நிமிஷம் கலங்கிட்டு ஏப்பா அரசி அழுகுற, காலேஜில் என்ன அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்குள்ள சரவணன் இருந்துட்டு அப்பா இவ காலேஜுக்கு போயிருந்தா தானப்பா நீங்க சொன்னதானே நடந்திருக்கும். சரவணன் இப்படி சொல்லவும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யாவோ அதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க. இங்கே கோமதி இருந்துட்டு டேய் சரவணா நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி எனக்கு புரியலடா, இவ காலேஜுக்கு தானடா போனா, நான் சாப்பாடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னப்ப கூட வேண்டாம் நான் வந்துட்டு கேண்டீன்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாலேடா. அதையெல்லாம் கேட்டீங்க அரசியோ பயங்கரமா குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு பழனி ஏ அரசி இப்போ எதுக்காக வந்துட்டு நீ இப்படி அழுகுற? அப்போ கோமதி இருந்துட்டு ஏ பழனி நீ ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு டேய் சரவணா நீ ஏதோ சொல்ல வந்த இல்லடா சொல்லுடா அப்படிங்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு மாமா அப்படி என்னதாங்க நடந்துச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க மாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு டேய் மாப்பிள்ள நீ இப்படி நிற்கிறத பார்த்தா என்னமோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி தெரியுது, அது என்னவா இருந்தாலும் சொல்லுடா அப்படிங்கிறாரு. இங்கே கதிர் இருந்துட்டு ஏன்னா இப்படி நின்றுட்டு இருக்க, சொல்லுண்ணே சொல்லு அப்படிங்கிறாரு. இங்கே பாண்டியன் பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு டேய் என்னடா எதுக்குடா இப்படி மென்னு முழுங்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு சொல்லுடா அப்படிங்கிறாரு. இங்கே பழனியோ டேய் சொல்லி தொலைடா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதையெல்லாம் கேட்டுட்டு இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன ஆக போதும் சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு அப்பா கா அரசி வந்துட்டு இன்னைக்கு காலேஜுக்கு போகலப்பா அப்படிங்கிறாரு. அவ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இன்னைக்கு அவ சினிமாக்கு போயிருக்காப்பா. அதை கேட்டு இங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே சுகன்யாக்கும் ஐயோ இவங்கிட்ட மாட்டிக்கிட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா இதுதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் கதிரும் வந்துட்டு ஒரு மாதிரி அசால்ட்டாக இருக்காரு. அப்போ கோமதி இருந்துட்டு ஏ என்னடி நீ சினிமா கடி போன அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்து கேட்கவும் அப்போ கதிர் இருந்துட்டு சரவணனை பார்த்து அண்ணா சினிமாக்கு போகிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா அண்ணா, நீ இதைத்தான் வந்துட்டு பிரச்சனைன்னு சொன்னையா அண்ணா, நீ இந்த விஷயத்த சொன்னதுக்காக தான் வந்துட்டு எல்லாத்தையும் வேலை மனுக்கிட்ட வீட்டுக்கு வர சொன்னையா? அப்போ சரவணன் வந்துட்டு இல்லடா கதிரு அப்படின்னு சொல்ல வரவும் அப்போ செந்தில் வந்துட்டு ஏ அரசி நீ படம் பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா வீட்டில் யாரும் உன்னை விட்டுருக்க மாட்டாங்களா என்ன, இல்லை நாங்கள் யார் தான் வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருப்போமா என்ன, எதுக்காக வந்துட்டு நீ காலேஜ் இருக்குன்னு சொல்லி வீட்டில் போய் சொல்லிட்டு போகணும்? ஆமா யார் கூட போயிருந்தா, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டு இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கோம். இங்கே சரவணன் டென்ஷன் ஆயிட்டு, ஏய் என்னடா வந்துட்டு புரியாம பேசிட்டு இருக்கீங்க? இங்கே கதிர் இருந்துட்டு, என்னன்னா இப்படி பேசுற, சினிமாக்கு போறதெல்லாம் வந்துட்டு அம்பிட்டு பெரிய குத்தமெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. டேய் எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்காதடா. சரவணன் இப்படி சொல்லவும் அதை கேட்ட பாண்டியன், இல்லை என்னதான்டா நீ சொல்ல வர, ஏதோ நீ சொல்ல வரேன்னு மட்டும் தெரியுது, அதை ஏன்டா முழுசா சொல்லி தொலைக்க மாட்டேங்கிற, அப்படி என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்லி தொலைடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. இங்கே சரவணனும் அழுதுட்டு, அப்பா நான் வந்துட்டு பார்த்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு வாயே வரமாட்டேங்குதுப்பா. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னுமே பயங்கரமா கலக்கமாகறாங்க. இங்கே சுகன்யாவோ ஐயோ நம்ம எங்கே மாட்டிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஆமாப்பா அப்படியே வந்துட்டு நான் இந்த விஷயத்த சொன்னாலும் நீங்களாம் வந்துட்டு அதையெல்லாம் கேட்டு எப்படி தாங்கிக்க போறீங்களோ சொல்லி எனக்கு தெரியலப்பா அப்படிங்கிறாரு. அதை கேட்ட பாண்டியனுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குது. டே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே மயில் இருந்துட்டு, என்னம்மா சொல்றீங்க, அப்படி நீங்க என்னதான் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அரசியோ அழுதுட்டு, அண்ணா வேண்டாண்ணா ப்ளீஸ்ண்ணா சொல்லாதாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அதை கேட்ட சரவணன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, ஏய் எதுவும் பேசக்கூடாது, வாயை மூடிட்டு நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இங்கே சரவணன் அரசியை மிரட்டுறதை பார்த்துட்டு இங்கே கோமதி பாண்டியனுக்குமே வந்துட்டு ஒரே குழப்பமா இருக்குது. அப்போ சரவணன் இருந்துட்டு, நாம எல்லாருமே வந்துட்டு அரசி காலேஜுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தோம், ஆனா இவன் என்னடானா சினிமாக்கு போயிருக்கா, சினிமாக்கு, அப்படி இவ யார் கூட சினிமாக்கு போயிருக்கா சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு இங்கே அரசி பார்த்தீங்கன்னா எங்க அண்ணா சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. ஆனா சரவணன் பார்த்தீங்கன்னா இவ காதலிக்கிற பையன் கூட தான் வந்துட்டு இவ சினிமாக்கு போயிருக்கா அப்படிங்கிறாரு. அதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. இத்தனை நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த கதிருக்குமே பார்த்தீங்கன்னா இதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்கு. இங்கே கோமதியோ பயங்கர கோபத்தோட அரசியை பார்க்கவும் அவங்க இன்னும் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கோமதி சரவணன் கிட்ட, டேய் நீ இப்போ என்னடா சொன்ன, என்ன சொன்ன, இவ வந்துட்டு காதலிக்கிறாளா, காதலிக்கிறவங்க கூட வந்துட்டு சினிமாக்கு போனாளா, ஏண்டா என் பொண்ணை பத்தி வந்து நீ எங்கிட்ட நீ அபாட்டமா போய் சொல்றியா, டேய் சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனோட சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா வந்துட்டு என் அரசியை பத்தி எங்கிட்டே போய் சொல்ற? அப்ப சரவணன் வந்துட்டு, அம்மா நான் வந்துட்டு பொய்யெல்லாம் சொல்லலாமா, உண்மைத்தமா சொல்றேன். சீ வாயை மூடு, அவ வந்துட்டு கண்டிப்பா அப்படிலாம் பண்ணவே மாட்டா, என் பொண்ணு கண்டிப்பா அப்படிலாம் பண்ணவே மாட்டாடா அப்படிங்கிறாங்க. கோமதி இப்படி சொல்றத பார்த்துட்டு சரவணன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரியே அரசியை பாக்குறாங்க. இங்க அரசுக்கே வந்துட்டு ரொம்பவே அது அதிர்ச்சியா தான் இருக்குது. இங்க கோமதி அழுதுட்டு, டேய் சரவணா நீ வந்துட்டு பொய் சொல்றடா பொய் சொல்றடா அப்படின்னு சொல்லிட்டு இனி அழுகுறாங்க. இல்லம்மா நான் வந்துட்டு உண்மையை தமா சொல்றேன், நிஜமாலுமே வந்துட்டு அரசி ஒருத்தனை காதலிக்கிறாமா, இல்லடா கண்டிப்பா இருக்கவே இருக்காதடா அப்படிங்கிறாங்க. அப்ப சரவணன் பாத்தீங்கன்னா அழுதுட்டு, அம்மா அரசி வந்துட்டு ஒருத்தனை காதலிக்கிறான்னு சொன்னதையே வந்துட்டு உன்னால நம்ப முடியலையே, அவ யாரை காதலிக்கிறா அப்படிங்கிற உண்மையை மட்டும் நான் சொன்னேன் அப்படின்னா நீங்க உயிரையே விட்டுருவீங்கம்மா அப்படிங்கிறாரு. அதை கேட்ட இங்க பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியாகுது. ஆனா இங்க கோமதி கோவப்பட்டுட்டு, டேய் என்னடா திரும்ப திரும்ப வந்துட்டு என் பொண்ணு அரசியை பத்தி தப்பாவே பேசிட்டு இருக்க, அவளுக்கு வந்து நீ அண்ணன்டா, அப்படி இருக்கும்போது நீயே வந்துட்டு அவளை பத்தி தப்பா பேசலாமாடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுடா பேசலாமாடா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதை கேட்டீங்க சரவணன் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையில அடிச்சுக்கிட்டு, ஐயோ அம்மா நான் ஏமா வந்துட்டு அப்படி பொய் சொல்ல போறேன், சொல்லுங்க நான் எதுக்கு அப்படி பொய் சொல்ல போறேன், நான் சொல்றது வந்துட்டு எல்லாமே உண்மைதாம்மா உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. நான் சினிமா தேட்டர்ல வச்சு அரசியை பார்த்தம்மா, படம் முடிச்சு எல்லாரும் வெளியில வந்துட்டு இருந்தாங்கம்மா, அரசி அவ காதலிக்கிற பையனோட கையை பிடிச்சிக்கிட்டு ஜாலியா வெளியில வந்துட்டு இருந்தாம்மா. அதை கேட்டு இங்க மறுபடியும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா பாக்குறாங்க. இங்க சரவணனோ அவ அவ அப்படின்னு சொல்லி சொல்ல வந்துட்டு சொல்ல முடியாம பயங்கரமா அப்படி அழுகுறாரு. அவன் யார் தெரியுமாம்மா, யார் தெரியுமா, குமரவேலுமா குமரவேலு அப்படிங்கிறாங்க. சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. இங்கே அரசியும் இன்னும் பயங்கரமா அழுகுறாங்க. ஆமாம்மா அந்த குமரவேலு தான் குமரவேலு, உன் பொண்ணு அரசி அந்த குமரவேலை காதலிக்கிறாமா, உன் அண்ணன் பையன் குமரவேலத்தான் அவ காதலிக்கிறா. ஆமாம்மா நான் சொல்றது உண்மைதான், அவனைத்தான் வந்துட்டு இவ காதலிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இனி அழுகுறாரு. இவங்க ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அத்தனை பேத்து முன்னாடி என்கிட்ட சொல்றாமா. இங்கே பாண்டியன் பழனி பசங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாகுது. கோமதி ஒரு பக்கம் அப்படியே இடிஞ்சு போய் நிற்கிறாரு. இங்கே பாண்டியனோட நிலைமை சொல்லவே வேண்டாம், அவர் பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாரு. இங்கே செந்தில் வந்துட்டு, அண்ணா சொல்லுண்ணா, நீ சொல்றதெல்லாம் வந்துட்டு நிஜமா அண்ணா? டேய் நீயும் வந்துட்டு புரியாம தான் இப்படி கேள்வி கேட்பையாடா, நம்ம தங்கச்சியை பத்தி நானே வந்துட்டு தப்பா சொல்லுவேனாடா, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று தேட்டர் வாசல்ல ஒன்னா நின்று பேசிட்டு இருந்த நான் என் கண்ணால பார்த்தேன்டா, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத அவனே வந்துட்டு அவன் வாயால் என்கிட்ட சொன்னான். டேய் அவன் என்னை பார்த்து மச்சான்னு சொல்லி கூப்பிட்றான்டா, நம்ம எல்லாரும் வந்துட்டு அவனுக்கு மச்சானாமாடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அதை கேட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, என்ன அரசி இதெல்லாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அண்ணா என்ன நம்மளாம் சொல்லிட்டு இருக்காரு, நீ என்ன அதையெல்லாம் கேட்டுட்டு வாயை மூடிட்டு பேசாம நிற்கிற, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லு அரசி, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண் கலங்குறாரு. இங்கே அரசியோ இன்னும் அழுதுட்டு இருக்காங்க. சொல்லு அரசி, தயவு செஞ்சு நீ வந்து படத்துக்கு போகலன்னு சொல்லி சொல்லு அரசி. இங்கே அரசி எதுவுமே சொல்லாம அழுதுட்டு இருக்கவும், ஓ அப்ப நீ வந்து நான் கூட படத்துக்கு போயிருக்க அப்படிதானே, சொல்லு, இங்க பாரு அரசி அழுதுட்டு நிக்காத, முதல்ல என் கண்ணை பார்த்து சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உன்னை தானே கேட்டுட்டு இருக்கேன், என் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அப்ப அங்க வந்து மீனா இருந்துட்டு, ஏன் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க சொல்லிட்டு மீனா செந்திலோட கையை பிடிக்கவும் இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா கையை தட்டி விட்டுட்டு, நான் சொல்லு, வாயை திறந்து பேசு, நான் தெரியாம கேட்கிறேன், உனக்கு வந்துட்டு இதெல்லாம் கேவலமா இல்லையா, போயும் போய் அவனை போய் காதலிச்சிருக்க, உன்னை எல்லாம் வந்துட்டு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாரு. இங்க மீனா பார்த்தீங்கன்னா செந்திலோட கையை பிடிச்சி தடுத்து விடவும், ஏய் நீ சும்மா ரெடி அப்படிங்கிறாரு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பொம்பளை பிள்ளைய வந்துட்டு கை நீட்டு வலையில வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், அப்புறம் இவ பண்ணியிருக்க காரியத்துக்கு வந்துட்டு இவளை என்ன பண்ண சொல்ற என்னைய, இவளை அப்படியே கொன்னு போட்டா கூட வந்துட்டு என்னோட ஆத்திரம் அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்பவே கோவப்படுறாரு. இவளை அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க போகவும் மீனா பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. இங்க கதிரு கோவப்பட்டுட்டு, என்ன பண்ண சொல்றீங்க நீ இவளைய, இவ என்ன காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா, ஏ அரசி உன்னதான் கேட்கிற, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, கொஞ்சம் கூட வந்துட்டு நீ யோசிக்கவே மாட்டையா, மத்தவங்களெல்லாம் பத்தி விட்டுரு, உன்னை பத்தி கூட நீ கொஞ்சம் யோசிச்சு யோசிக்கவே மாட்டையா, அவன்லாம் ஒரு ஆளுன்னு ச்சே, போயும் போய் அவனை போய் காதலிச்சு வச்சிருக்க. இங்க பழனியும் அழுதுட்டு தலையில அடிச்சுக்கிட்டு, ஏமா அரசி உனக்கு என்னம்மா மூளை ஏதாவது கலங்கி போயிடுச்சாம்மா, நீ யாரு என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீ மறந்துட்டியாமா, அவன் கூட வந்துட்டு படத்துக்கு போக வேண்டிய அவசியம் உனக்கு என்னம்மா வந்துச்சு, அதுவும் பொய் சொல்லிட்டு வீட்டுல எல்லாருக்கும் நிலை வந்துட்டு மண்ணை தூவிட்டு என்னம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு, மூளை இது மழுங்கிடுச்சாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் அழுகுறாரு. இதையெல்லாம் கேட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா அப்படியே கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு நேரா பாண்டியன் கிட்ட வராங்க. அப்பா உங்க பொண்ணு வந்துட்டு நான் மன்னிக்கவே முடியாத பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா, சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாங்க. இங்கே பாண்டியனும் அப்படியே பயங்கரமாக கண் கலங்கி அழுகுறாரு. அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்துட்டு தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, சொல்லிட்டு இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுகவும் இங்கே அதையெல்லாம் கேட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிருது. அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறிடுறாங்க. அப்பா என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு தண்ணி எடுத்துட்டு வாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரமாக பதறாங்க. ஆனால் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா நின்ன இடத்துல அப்படியே சிலையாட்டம் நிற்கிறாங்க. அவங்க அப்படியே இடிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பசங்க எல்லாருமே ரொம்ப பதறிட்டு அப்பா என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா எந்திரிங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுகவும் அப்போ மீனா இருந்துட்டு விடு விடு இப்படி அழுகாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. பழனி பார்த்தீங்கன்னா தண்ணியில எடுத்துட்டு வந்து பாண்டியன் முகத்தில் வந்து தெளிச்சு எழுப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் தண்ணி குடிக்க கொடுக்கவும் அவங்க வந்து வாங்கி குடிக்காம வந்துட்டு அவர் ரொம்பவே கலங்கி போய் உட்காந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு சரவணன் அப்படியே திரும்பி அரசி பயங்கரமாக முறைக்கிறாரு. அதை பார்த்துட்டு அரசி இன்னும் அழுகுறாங்க. இங்கே பாண்டியனும் சரிஞ்சு விழுந்த ஆலமரம் மாதிரி எப்படி விழுந்து கிடக்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.